போய் கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
உன் கூட சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை, வெளியில போ.
ஓ, ஏன் கூட சாப்பிடாம வேற யார் கூட சாப்பிட போறீங்க? இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் சாப்பிடணும்.
என்ன ஆர்டர் போடுறியா?
ஆர்டர் போடல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல இதெல்லாம் முக்கியம்ல. இந்த மாதிரி லஞ்ச் டைம், டிஃபன் டைம்ல தானே ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். வாங்க சாப்பிடலாம்.
தமிழ், டென்ஷன் பண்ணாத, ஃபோனை கொடு. எனக்கு இந்த மாதிரி ஃபோனை பிடுங்கிறது சுத்தமாக பிடிக்காது.
எனக்கும் சாப்பிட கூப்பிடும்போது போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது சுத்தமா பிடிக்காது.
இப்போ தர போறியா இல்லையா? குடு குடுன்னு சொல்றேன்ல, குடு.
முடியாது
ஃபோனை குடுன்னு சொல்றேன்ல.
முடியாது
தமிழ், ஃபோனை கொடுத்துரு, குடு குடுன்னு சொல்றேன்ல, ஃபோனை குடு.
முடியாது.